اللهم صل على سيدنا ومولانا محمد.
வலிமார்களுடைய கபருக்கு சென்று வலிமார்களுடைய பெயரை சொல்லி அழைத்து அல்லாஹ்விடத்தில் முறையிடுங்க, எங்களுடைய தேவை பூர்த்தியாகுவதற்கு நீங்க அல்லாஹ்விடத்தில் முறையிடுங்க அப்படின்னு சொல்றது சிறுக்குன்னு சொல்றதா இருந்தா எவ்வளவு கொழுப்பு இருக்கணும். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து நேரடியாக மார்க்கத்தை பயின்ற நபித்தோழர்கள் அப்படி செஞ்சிருக்கிறாங்களா? தைரியமா கேள்வி வேற. அந்த புத்தகத்திலே கேள்வி எழுப்புறார். இது மாதிரி கபருக்கு சென்று இறை நேசர்களை அழைத்து மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து முறையிட்டிருக்கிறார்களா? இதே இணை வைத்தல் பெரும்பாவம் என்கிற புத்தகத்திலே தைரியமா கேள்வி கேட்கிறாரு. என்ன பொதுமக்களுக்கு தெரியாது இல்ல, அந்த தைரியத்துல கேள்வி எழுப்புறாரு. ஆனா உண்மை என்ன? பிலால் இப்னு ஹாரிஸ் அல் முஸனி என்கிற சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலகட்டத்திலே கடுமையான பஞ்சம் ஏற்பட்டு மக்கள் எல்லாம் அழிந்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த சஹாபி என்ன செய்தார்கள் தெரியுமா?